ஹாய் மக்களே வணக்கம். இது பார்த்திங்கன்னா மணத்தக்காளி காயாக இருக்குது. இந்த பழம் இருக்குங்க, பழம் நல்லா இருக்குங்க. யாரெல்லாம் சின்ன வயசில் மணத்தக்காளி சாப்பிட்ருக்காங்கன்னு சொல்லுங்கள். நம்ம வீட்டு முன்னாடி நிறைய வளர்ந்து நிற்கி, அதனால் நம்ம பிடுங்கி தூர போடுறோம். தென்னை மரத்துகளுக்கு இடைஞ்சலாக இருக்குது. இதான் சுண்டு, தாத்தா சுண்டுன்னு சொல்லுவோம். எத்தனை பேருக்கு தெரியும்? இது சுண்டி விட்டால் பாஸ் ஆகும் ஃபெயில் ஆகும்னு அப்பமெல்லாம் சொல்லுவோம். எத்தனை பேருக்கு இது அனுபவம் இருக்குன்னு சொல்லுங்கள்.
இந்தா இருக்கு பாருல, இந்தா இருக்கு பாரு.
ஆ
இந்த கம்பெல்லாம் வெட்டி கொண்டு
அதான் வளரட்டும் வளரட்டும்.
மொட்டையா வெட்டி கொண்டு வச்சாலும் சரி. அந்த மீனான ஒரு குச்சி மாதிரி
நம்ம தேடுறப்ப இந்த மணத்தக்காளி கிடைக்காது. ஆனால் இன்றைக்கி பார்த்தா நிறைய வளர்ந்து நிற்கி. நம்ம ஆனால் பிடுங்கி தூர போடுறோம். ஏன்னா மல்லிகைப்பூ செடி, மாமரம், எலுமிச்சை மரத்தை நம்ம செடிகள் ஃபுல்லாக சூழ்ந்து அதுகளை வளர விடாமல் இது பண்ணுறது. இதெல்லாம் களை செடிங்க. களைக்கொல்லி அடிக்கக்கூடாது. எல்லாருமே களைக்கொல்லி அடிக்கிறாங்க, அது மரத்துக்குமே கேடு தான். அதனால் நம்ம பிடுங்கி போட்டோம்னா இது சுண்டக்காய். இதையும் முள் இருக்குங்க அதில் சுண்டைக்காயில். நம்ம அதெல்லாம் மூடோடு பிடுங்கிடணுங்க. இப்போ இவ்வளோ டைட்டாக இருக்கு. பிடுங்கியாச்சு. முள் இருக்குது அதில், ஃபுல்லாக பிடுங்கிடுவோம். மணத்தக்காளி தாங்க நிறைய வளர்ந்து நிற்கி. இப்போ பன்னீர் மரம் பாருங்கள் எவ்வளோ வளர்ந்து நிற்கி. எல்லாமே பிடுங்கிடலாங்க. இது நாய் உருவி செடிங்க.
கையை கொண்டு உள்ள விடாத சொல்லியாச்சு. உள்ள கொண்டு விடாத,
நாய் உருவி செடி நாய் கடிச்சதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. நம்ம அதெல்லாம் இன்றைக்கி களையாக அழிக்கிறோம்.
உள்ள கொண்டு விடாத, உள்ள கொண்டு விடாத.
மணத்தக்காளி நிறைய இருக்குங்க. நம்ம இதை பூரா சாப்பிடுவோங்க. சூப்பருங்க. நல்லா இருக்குங்க. இதெல்லாம் ரெண்டு இருக்குது, நிறைய இருக்குங்க. நம்ம கடுத்தாளி இருக்குது, பார்த்து கையை வைக்கணும், கடிச்சு போடும். பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு.
இது என்ன செடின்னு தெரில. இங்கே எல்லாத்தையும் களையை பிடிங்கிருவோங்க. நம்ம 2-3 மாதம் கழிச்சு தான் வருவோம். அதுக்குள்ளே இவ்வளோ தழுத்துரும் மறுபடியும். ஃபுல்லாக நம்ம வீட்டில் ஆடு இருந்ததுனால அப்போ ஆட்டுக்கு வச்ச கொலை ஃபுல்லாத்தையும் பிடிங்கிடலாங்க. மல்லிகைப்பூ பிடிங்கிடக்கூடாது. ஃபுல்லாக களைங்க. ஃபுல்லாக பிடிங்கியாச்சு. மேடு சூப்பராக இருக்கும். மாமரங்களை பார்த்தீங்களா? இன்னும் மாங்காய் தான் ஒன்றுமே பூ பூக்கலை. ஒரு குட்டி கண்ணம் போட்ட விதை முளைச்சிருக்கு. இயற்கையோடு வாழ்வோம். வெத்தலை கொடி பார்த்தீங்களா? முதல் நிறைய இருந்துச்சு, மழையில் கொஞ்சம் பட்டுருச்சு, அது தண்ணியில் அழுகிருச்சு, மறுபடியும் ஒரு எடுத்து வருது. அதை சொல்லுவாங்களே, நீ விதைக்கும் விதை உன் தலைமுறை சாப்பிடுங்கிறது. அது வந்து நம்ம ஈச்ச மரம் நம்ம லாக்டவுன் டைமில் சாப்பிட்டு போட்ட பேரிச்சம்பழம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அது மரமாக வளர்ந்துக்கிட்டு இருக்குது. பார்ப்போம் இன்னும் ஒரு 5 வருஷம் கழிச்சு அது என்ன அளவுக்கு நமக்கு கிடைக்குன்னு. இப்போ தாங்க வளர்ந்து சூப்பராக வருது. 4 வருஷத்தில் நல்லா ஜம்முன்னு வந்துருச்சு. நாங்கள் எங்கே வளரப்போன்னு விளையாட்டாக ஊன்னது இன்றைக்கி வளர்ந்து நிற்கிது. அதான் ஒவ்வொருத்தரும் மரம் நடுங்க கண்டிப்பாக. எங்கள் வீடு இருக்குது சின்னது தான், ஆனால் பார்த்தா சுற்றி மரங்கள் தான், தென்னை மரமும் மாமரமும் தான் இருக்குது.